ஒரு ஊரில் ஒரு குடியானவன் தன் மனைவி மகனுடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவன் தன் மனைவியை அதிகமாக நேசித்தான். ஒரு நாள் அவன் மனைவியை ஒரு பாம்பு கடிக்க அவள் இறந்து விட்டாள். இந்த நிகழ்ச்சியை அந்த மனிதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அளவிற்கு அதிகமாக உருண்டு பிறண்டு அழுதான். அவனை பார்க்கவே பாவமாக இருந்தது. ஊர் மக்கள் அவனை சமாதானப்படுத்தி சுடுகாட்டிற்கு அழைத்து சென்று அந்த பிணத்தை எரித்தார்கள். அவனால் தாள முடியாமல் அங்கேயே உருண்டு பிறண்டு கத்தி அழுதான். அன்று இரவெல்லாம் அந்த சுடுகாட்டில் கத்தி அழுது கொண்டிருந்தான். அவன் அழுது கொண்டிருந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது. அதில் ஓர் அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது. இந்த மனிதன் கத்தி அழுது கொண்டே இருந்ததால் அந்த குட்டி பேயிற்கு தூக்கம் வரவில்லை. அதனால் அது கோபமாக தன் தாயிடம், அம்மா, அந்த ஆள் அழுவதால் எனக்கு தூக்கம் வரவில்லை. நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்திவிட்டு வா என்று சொன்னது. அதற்கு அம்மா பேய், வேண்டாம், அந்த மனிதன் இப்பொழுது அதிக கவலையில் இருக்கிறான். இந்த நேரத்தில் அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெரியதாக தெரியும். இப்போது நாம் போய் பயமுறுத்தினாலும் அவன் பயப்பட மாட்டான் என்றது. அதை குட்டி பேய் ஏற்கவில்லை. எவ்வளோ பெரிய மனிதனானாலும் நிச்சயம் ஒரு பேய்க்கு பயந்துதான் போவான். நான் போய் அவனை துரத்துகிறேன் என்று சொல்லி அவன் எதிரில் வந்து நின்று அவனை பயமுறுத்தியது. பலவித பயங்கர சத்தங்களை அடுத்து அங்கிருந்து மண் மற்றும் மர இலைகளை அவன் மேல் விழுமாறு செய்தது. மரத்தை பயங்கரமாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்தது. ஒன்றிற்கும் அவன் பயப்படவில்லை. அவன் தன் கவலையை நினைத்தே அழுது கொண்டிருந்தான். குட்டி பேய்க்கோ சலிப்பு வந்து அவனை விட்டுவிட்டு திரும்பி வந்து பேசாமல் இருந்துவிட்டது. கொஞ்ச காலம் ஓடிவிட்டது. அந்த குடியானவன் தன் ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று தன் மகனை காரணம் காட்டி இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு புதுமணப்பெண்ணுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் வியாபாரத்திற்காக அந்த சுடுகாடு தாண்டி போக வேண்டியிருந்ததால் அப்பக்கமாக போய்க் கொண்டிருந்தான். அவனை அந்த குட்டி பேய் பார்த்துவிட்டு தன் அம்மாவிடம், தன் வாழ்நாளிலேயே தான் பார்த்த தைரியசாலி இவன்தான் என்றது. அதற்கு அம்மா பேய், அவன் தைரியசாலி கிடையாது. வேண்டுமானால் இப்பொழுது அவன் எதிரில் போய் நீ சும்மா நின்று பார் என்றது. குட்டி பேயும் உடனே அந்த குடியானவன் முன் சும்மா வந்து நின்று சிரித்தது. அந்த குட்டி பேயை பார்த்ததுதான் தாமதம். அந்த குடியானவன் பயந்து நடுங்கி போய் தலை தெறிக்க ஓடிப்போனான். குட்டி பேய் அம்மாவிடம் வந்து, அன்றைக்கு நான் அவ்வளோ பயமுறுத்தியும் பயப்படாதவன் இன்று நான் சாதாரணமாக எதிரில் போய் நின்றதும் பயந்து ஓடியது ஏன் என்று கேட்டது. அதற்கு அம்மா பேய், மனிதன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது தனக்கு ஏதாவது துன்பம் வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே வாழ்கிறான். அந்த நேரத்தில் ஒரு சிறிய பயத்தை கொடுத்தாலும் அவன் அதிகமாக பயந்து விடுகிறான். இதே கவலையான நேரத்தில் அந்த கவலையை விட தனக்கு வேறு துன்பம் இல்லை என்று அரற்றுகிறான். அதனால் மனிதன் அதிக சந்தோஷமாக இருக்கும் பொழுதுதான் அவனை மிக சாதாரணமாக பயங்கொள்ள வைத்துவிட முடியும் என்றதாம்.